இளைஞர் பாசரை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம் அண்ணன்மார்களே வீட்டில் இருக்கிற சான்றோ பெருமக்களை கூடி நிற்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் திராவிடர் கழகத்தில் ஈவேராவுக்கும் அண்ணாவுக்கும் இடையே முரண் வெளியேறிய அண்ணா தனி இயக்கம் கண்டார் அது திமுக அதே திமுகவில் பிற்காலத்தில் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் முரண் மோதல் எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார் தனி இயக்கம் கண்டார் அது அதிமுக அதே திமுகவில் பிற்காலத்தில் கருணாநிதிக்கும் வைகோவுக்கும் முரண் வைகோ வெளியேற்றப்பட்டார் அது மதிமுக இந்த திராவிட கட்சிகள் தனிப்பட்ட முரண்களால் மோதல்களால் பிளந்து பிரிந்து உருவான இயக்கங்கள் திட்டமிட்டு தீர்மானித்து தொடங்கப்பட்ட இயக்கங்கள் ஆனால் நாம் தமிழக அவ்வாறு உருவாக்கப்படவில்லை வரலாற்றின் நீட்சியாக உருவான இயக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு இந்த நாளில் லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்துவிட்டு அவ்வளவுதான் தமிழர்களை கொன்று குவித்து விட்டோம் விடுதலை புலிகளை வீழ்த்து விட்டோம் உங்கள் செம்மாந்த புலிக்கொடியை தாழ்த்தி விட்டோம் உங்கள் தலைவனை கொன்றழித்து விட்டோம் என்று சொல்லி ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்த மே பதினெட்டு உலகம் முழுக்க வாழ்ந்த தமிழர்கள் கூடி குறுகி போய் கண்ணீர் சிந்தினார்கள் கதறி அழுதார்கள் ஒப்பாரி வைத்தார்கள் ஓலமிட்டார்கள் ஐயோ எல்லாம் போச்சே என்று கதறினார்கள் எந்த மே எல்லாம் முடிந்து விட்டதென்று என்று உலகம் எண்ணியதோ அதே மே பதினெட்டை குறிவைத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதே புலிக்கொடி ஏந்தி அதே தலைவர் நெஞ்சல் சுமந்து அதே தமிழ தாயத்துக்காக நாம் தமிழக இந்த பதினான்காண்டு பயணம் புளி சமரசம் இல்ல எந்த இடத்திலும் தடம்பரம் அதே வேகம் அதே சீற்றம் அதே கோபம் வரலாறு சரியான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது நமக்கு இவ்வளவு நாள பூதாரமா சொன்ன பெரியார் மண் பெரியார் மண் இப்ப வந்தாச்சு இனிமே எங்க பெரியார் மண் இருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பெரியார் சாமியார் பெரியாரே பெரியாரி நல்லாவே இருக்க மாட்டேன் நீ பெரியார தொட்ட நீ கெட்ட நீ இவ்வளவு நாட்களாக ஊதி பெருசாக்கி பெருசாக்கி வச்சிருந்த நாங்க அதை உடைச்சிட்டு வரலாற்றை சொல்லுவோம் பெரியார பேச என்றால் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா வரலாற்றை மீன் வாசிப்பு செய்கிற போது ஒண்ணுமே இல்லை இரண்டாயிரம் ஆண்டுகள் அறிவு சமூகம் தமிழ் சமூகம் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக உலகத்துக்கு பொதுமறை தந்தவன் வல்வே பெரும்பாட்டன் மானம் குறித்து வீரம் குறித்து ஒழுப்பம் குறித்து விருந்தோம்பல் குறித்து எல்லாவற்றையும் உலகத்துக்கு சொல்லி தந்தவன் வல்வே பெரும்பாட்டன் அவரை விட பெரியார் யாரும் இல்லை அந்த வள்ளுவன் பிறந்த இனத்துக்கு நான் தான் பகுத்தறிவை கற்றுக் கொடுத்தை கற்றுக் தான் ஆடை போட கற்றுக் கொடுத்தனென்றால் திமுகவுக்கு பெரியார் மேல பெரியார் ஈவேரா மேல எந்த பற்றோ பாசமோ இல்லை இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் மட்டும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து போராட தொடங்கினால் இவனே பெரியார் உடைச்சிருவேன் இரண்டாயிரத்தி முதல் உடைச்சான் இதே பெரியார் திகா குளத்தூர் மணி ஒன்றாக இருந்த போது இந்த பெரியார் திகா அதிமுகவுக்கு வாக்கட்ட போது பெரியார் மீது கொண்ட கோபத்தின் காரணமாக பெரியார் சிலை உடைத்தது திமுக உடைத்தவனை கட்சி விட்டு நிற்கவோ கைது பண்ணவோ கருணாநிதி முயற்சி பண்ணல என்ன அவ்வளவுதான் இவனுக்கு ஒரு ஒரு ஆயுதம் இதை காட்டி காட்டி பெரியார்மன் பெரியார்மன் என்ன இருக்குது பெரியார பேசினா உங்களுக்கு வாக்கு விழாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அன்னைக்கு வந்து திமுகவுக்கு போதே வாழும்போது நிலமை நீ பேசக்கூடாதுன்னு என்ன சமூக நீதி இருக்குது வேங்க வெயில் ரெண்டு ஆண்டு ஆயிடுச்சு எந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாண்டி கூண்டு ஏற்றுகிறது திமுக அரசு வீரமணி சொல்றாங்க இது அரசியலா மாத்தாதீங்க அப்ப எது அரசியலா மாத்துறது மனித கழிவை குடிநீர் தொட்டில் கலந்திருக்கான் ரெண்டாண்டு காலமாக குற்ற உணவில் தவிக்கிறார்கள் நீங்க வந்து மனித கழிவை கலந்ததுக்கு பதிலாக விஷத்தை கலந்துருந்தா குடிச்சு செத்து போயிருப்போமே நாங்க ஒவ்வொரு சோறு சோர்த்திங்கிறப்ப தண்ணி குடிக்கிறப்ப எங்களுக்கு வந்து நிக்கதே நினப்பு வந்து நிக்கதே நாங்க என்ன பண்ணு கேக்குறாங்க இந்த கேடு என்ன பதில் இருக்கு பெரியார் வைக்கத்தில் கோயில் போராட்டம் நடத்தினார் நடத்தினார் சொல்ற நீ ஆளக்கூடிய இதே தமிழ்நாட்டில் விழுப்புரம் பக்கம் திரௌபதி கோயில் இருக்கு மேல்பாதிங்கிற ஊர்ல ஒடுக்கப்பட்ட ஆதி தொழில்குடி மக்கள் கோயிலுக்குள்ள போக விரும்புறாங்க கோயிலுக்கு அழைச்சு போக முடியுதானே ஏன் அழைச்சு போக முடியல ஏன் அழைச்சு போக முடியல என்ன உன் சமூக லட்சணம் அவ்வளவுதான் சந்திரகுமார் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்றாரு கையில் எலுமிச்சம் என்ன இங்க வேட்பாளர் போய் சேர்ந்துறாங்க பெரிய தோஷம் இருக்கு பரியாத மண்ணோட பெரியாராவது மண்ணாவது குருளா எழுந்த மரத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்க யோசிச்சு பாருங்களேன் திருப்பூர் முருகன் கோயில்லங்க ஒருத்தன் ஒருத்த உண்டியல்ல காணிக்க போட போறேன் கையில இருக்கக்கூடிய பையில இருக்கக்கூடிய ஐபோன் உண்டியல் விழுந்துருது ஐபோன் விழுந்த உடனே என்ன பண்ணிருக்கணும் எடுத்து கொடுப்பா விலை அதிகமாக உள்ள போன சொல்லிருக்கணும் அவன் என்ன பண்றான் உண்டியல் விழுந்த போன முருகனுக்கு தான் சொந்தம் நாங்க எடுத்துற மாட்டோம் பாளையத்தை மண்ணு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு படம் வந்துச்சு உண்டியல்ல வந்து குழந்தை விழுந்துடும் குழந்தை உண்டியல் விழுந்துச்சு அம்பாளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அப்பவே விவேக்கு வந்து நக்கல் பண்ணிருப்பாரு உண்டியல் விழுந்துட்டு நான் வந்து கடலுக்கு தான் சொந்தம் பாரு அன்னைக்கு அந்த அருத பழைய நகைச்சுவைய இப்ப பண்ணிட்டு வந்திருக்காங்க இவங்க வந்து முற்போக்கம் பகுத்தறிவன் திமுக கிட்ட எந்த கோட்பாடும் என்ன எந்த கோட்பாடு இருக்கு இந்திய எதுக்குறீங்களா நீங்க மாநில சுயாட்சியை காப்பாற்ற போறீங்களா பகுத்தறிவு நிலையாட்ட போறீங்களா திராவிட மாடலை முன்னோடி ராமர் அமைச்சர் பேசுறாரு ரகுபதி திராவிட முன்னோடி ராமர்னு ராமரை பாஜக விட்டுட்டான்டா பாஜகவும் ராமருக்கும் அவன் கழிவிட்டு ராமன் நீ சேர்த்துக்கிற ஜெய் வேறக்கு போயிட்டான் ஜெய் ஜனநாதன் திராவிட மாடல் அமைச்சர் ரகுபதி சொல்றாரு திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் தான் பெரியாருக்கு முன்னோடி ராமருங்கிறான் அப்பவே ஒத்துமொத்த பிரியாசம் தூக்கு போட்டு தொங்கிருக்கணும் ஏன் தொங்கல அப்ப எங்க வச்சு ரோசம் இதே திமுக அந்த அமைச்சர் சொல்றாரு ஆண்ட பரம்பரை சாதிய பெருமிதம் பேசுற போது இந்த பிரியாசல் கனி போனீங்களா என்ன திருடிய ரோசம் வருது கோபம் வருது யார் சோத்துல உங்களுக்கு உப்பு போட்டது தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனைக்கு வாழ்வாதார பிரச்சனைகள் எத்தனை சிக்கல் கனிமோட கொள்ளைக்கு எதிராக போராடியதுக்காக ஜவஹர் அலின்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு போராடினீங்களா மக்கள் பிரச்சனை எது ஒன்றுக்கும் போராடாத இந்த பெரியார் அவர்களுக்கு பேசுவதற்கு என்ன தாரிமை இருக்குது இருக்கு தகுதி இருக்குது அதனால இந்த உருட்டு போராட்டம்லாம் இதோட நிறுத்திக்கணும் இந்த வடிவேல் நினைச்சு வர்றது போல வந்து வர்ற ஏரியாவுக்கு வந்து வர்ற ஈரோட்டுக்கே வந்தாச்சு இனிமேல கர்நாடகாக்கு வர்றதா எங்க வரணும் அதனால நீங்க பேசாம இருந்தா சேதாரம் குறைவா இருக்கும் ரொம்ப பேசுனீங்கன்னா சேதாரம் உனக்கு தான் முள்ளு மேல சேலம் விழுந்தாலும் சேலம் மேல முள்ளு விழுந்தாலும் கண்ணாடி மேல கல் விழுந்தா கண்ணாடி மேல கல் விழுந்தா கல் மேல காணி சேதாரம் உங்க ஐயாவுக்கு தான் எங்களுக்கு இல்ல அதனால பார்த்து நடந்துக்குங்க நீங்க உண்மையிலேயே பெரியாசுகள் பெரியாவை கோட்பாடுகள் சொல்லி வாக்கெடுங்க எந்த பக்கம் பார்த்தாலும் திமுக காரணம் காணும் என்ன கடையை இருக்கான் கடைசி ரெண்டு நாள்ல காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவோம்னு இந்த மானங்கட்ட கேடு கட்ட உனக்கு தாணி தெம்பு இருந்தா வாக்கு காசு கொடுக்காம தேர்தானை வச்சிருக்க நாற்பது லட்சம் செலவு விதிக்கு உட்பட்டு செலவு பண்ணி எங்களை வீழ்த்தி காட்டுறேன்

அந்த சோவியத் விட கம்யூனிஸ்டத்தின் பேரில் ஊழல் மலிந்து அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்கிறது கடைசியில் அந்த மக்களின் கோபம் கம்யூனிஸ்ட கோட்பாட்டின் மீதும் அந்த லெனின் மீதும் திரும்புகிறது வரலாறு சோவியத் ரஷ்யா உடைகிற போது உடைச்சுட்டான் அதே பக்கத்தில் அருகாமிய வங்காதேசம் வங்கதேசம் அங்க சே கட்சி ஆள் ஷேக் ஹசினா கொடுமையான ஆட்சி கொடுத்தன் விளைவாக ஷேக் ஹசினாவோட தந்தை முஜிபுர் ரகுமான் மீது கோபம் வந்து வங்கதேசத்தின் சடை சில தந்தையாக இருக்கக்கூடிய முஜிபுர் ரகுமான் சிலையை உடைச்சிட்டான் அதே போல எல்லா குடிமையும் பண்ண நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம் கோபம் மக்களுக்கு வந்து பெரியார் மலை திரும்பிடும் சில மலை திரும்பி சொன்னதுக்கு சிலைய உடப்பணி எப்படி சொல்லாங்க நாங்க உடைக்கிற ஆட்கள் ஜனநாயகவாதிகள் எங்களை அவதூறா பேசுற வாயே உடைக்கல நாங்க நாங்க அதான் சிலையை உடைக்கிற வேலையை செய்யல ஆனா என்ன கேட்கிறோம் சிலைய உடைக்கிறோம் உடைச்சிடுவான் அப்படின்னு சொன்னாலே அவனுக்கு ஒரு பொத்துக்கிட்டு வருது பல ஆயிரம் ஆண்டுகளா இருக்கக்கூடிய மலையை தகர்த்து ஏத்துறானே கனிம வளங்கள் வளங்களா கொண்டு போறானே எங்கள் மலைகள் கொண்டு போகப்படுறப்ப எங்கள் வளங்கள் வேட்டையாடுறப்ப எங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும் எவ்வளவு ரோசம் வரும் அதனால வரலாறு கொடுத்துக்க கடைசி வாய்ப்பு எல்லாத்துக்குமான கடைசி வாய்ப்பு நாம் தமிழ கட்சி தான் கவியரசர் கண்ணதாசன் சொல்றாரு காமராசரை பத்தி காலத்தின் கடைசி கருணைங்கிறார் அதே போல வரலாறு ஆயிரம் ஆண்டுக்கு மேலாக அதிகாரம் உலகம் முழுக்க அகதியாக கூலியாக நிற்கிற தமிழன் தென்னாப்பிரிக்கன் வைர சுரங்கங்கள்ல மலேசியா ரப்பர் தோட்டங்கள்ல இலங்கையின் தேனி தோட்டங்கள்ல மொரிசின் கரும்பு தோட்டங்கள்ல உலகம் முழுக்க அண்டி ஒண்டி அகதியாக கூலியாக நிற்கிற தமிழன் அதிகாரத்தை சுவைப்பதற்கு தமிழக தமிழருக்கான கோல் ஒழிப்பதற்கு கடைசி வாய்ப்பு நாம் தமிழக நாம் தமிழக சின்னம் ஒளிவாங்கி வழிதாங்கி நிற்கிற இந்த இனத்தின் பிள்ளைகளுக்கு ஒளிவாங்க சின்னத்திலே அக்கா சிதாச்சி மர்களுக்கு வாக்களை தந்து வெற்றி பெற செய்யுங்கள் இந்த மண்ணில் நிச்சயம் மாற்று அரசியல் உருவாகும் நாம் தமிழக கட்சி ஏறும் நன்றி வணக்கம்